World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக நமது சங்கத்தின் உறுப்பினர் தாத்தங்கேற்பேட்டை சே தியாக அவர்களை லக்கணபாவத்தின் மகத்துவங்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு லக்னம். லக்னம்தான் முதலிடம். லக்னாதிபதி நன்றாக வலுத்து ஆட்சி, உச்சம், நட்பு, சமம், திரிகோணம், ஆயுள் பலம், கேந்திரம் பெற்றிருந்தால் கல்வி, செல்வம், அந்தஸ்து போன்ற பதவிகள் மிக சிறப்பாக இருக்கும். லக்ன கேந்திரம், சதுர்த்தி கேந்திரம், சப்த கேந்திரம், தசம கேந்திரம் இந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக வந்து இருக்கும். ஒன்றாம் அதிபதி லக்னாதிபதி 5, 9 பாவம் நீசம் பெற்று இருந்தால் லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவே லக்னம் வந்து 3, 6, 8, 12 வந்து மறைஞ்சிருச்சு அப்படின்னா பெயர் கெடுதல், புகழ் மங்குதல், தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் அவங்களுக்கு லாபம் வந்து இருக்காது. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஈசானி மூலை என்றென்றும் அடைத்திருத்தல், பழனி மூலையில் கிணறு, குட்டை, தொட்டி, பள்ளம் இது போன்ற அடையாளங்கள் இருந்தால் தொழிலில் தோல்வி, ஊரை விட்டு வெளியூர் செல்லுதல், வறுமையின் பிடியின் கீழ் வாழுதல், மனசளவில் என்றென்றும் கோழைத்தனம் இருந்து கொண்டே இருக்கும். இதுக்கு வந்து பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை ஜென்ம நட்சத்திரம் வந்து வரும்போது உணவு தானம் வந்து செய்யணும். காக்காய், நாய், மனிதர், குரங்குக்குன்னு சொல்லிட்டு யாருக்காக இருந்தாலும் உணவு தானம் வந்து செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வந்து வரணும். இது இப்போ லக்னாதிபதியோட ஒவ்வொரு கிரகத்தோடைய இணைப்பை நம்ம வந்து பார்க்கலாம். லக்னாதிபதியோட சூரிய பகவான் வந்து சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசியலில் வந்து சம்மந்தப்பட்டு அரசியலில் ஈடுபாடு வந்து பட்டு பெரிய லெவலில் அரசியல் தலைவர் ஆகிறதுக்கான வாய்ப்புமே வந்து இருக்குது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியோட சூரிய பகவான் வந்து கெட்ட நிலையில் வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண் சம்மந்தப்பட்ட மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து கொடுத்து சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் வந்து போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. அதுவே லக்னாதிபதியோட சந்திர பகவான் வந்து சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா இளமையில் வரும் கவிதை, ஆணாக இருந்தால் பெண்களின் மீது நாட்டம், பெண்ணாக இருந்தால் ஆண்களின் மீது நாட்டம், மௌன இசை கேட்டு மனதை சந்தோஷமாக வந்து வைத்துக் கொள்ளுதல். அதே மாதிரி லக்னாதிபதி கூட வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்துருந்தாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு இடம், மனை, பூமி எல்லாமே ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். லக்னாதிபதியோட புதன் பகவான் வந்து சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க கணித கம்ப்யூட்டர்ஸ் துறையில் பெரிய லெவலில் வந்து சாதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும், ப்ளஸ் லக்னாதிபதியோட குரு பகவான் வந்து சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க பள்ளி, அதாவது ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியராக இருக்கிறதுக்கான அந்த வாய்ப்புமே நிறைய வந்து இருக்குது. லக்னாதிபதியோட சுக்கிர பகவான் வந்து சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க பெண்கள் விரும்பும் ஆடை ஆபரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஜாஸ்தியாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கெல்லாம் அவங்க வந்து தான் ஃபஸ்ட்டில் வந்து ஜெயிப்பாங்கங்கிற மாதிரியும், லக்னாதிபதியோட சனி பகவான் வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பும், லக்னாதிபதியோட ராகு பகவான் வந்து சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அரசுக்கு புறமான தொழிலோ அரசுக்கு புறம் இல்லாத தொழிலோ செஞ்சு வாழ்நாளில் காசு பணம் வந்து எப்போதுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. லக்னாதிபதியோட கேது பகவான் வந்து சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா கோவிலில் வந்து பஜனை பாட்டு வந்து நல்லாவே பாடுவாங்க. இதை நம்ம ரெண்டு விதமாக வந்து பிரிக்கலாம். சந்திர பகவான் வந்து கேதுவோட சம்மந்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னா குரல் வளம் வந்து நல்லாவே இருக்கும். சந்திர பகவான் வந்து கேதுவோட சம்மந்தப்படல அப்படின்னா குரல் வளம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருக்கும். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகிறான், தன்னை அறியும் அறிவை அர்ச்சித்த பின் தன்னை அர்ச்சிக்க காத்திருக்கிறான். முதலில் லக்னாதிபதி கஷ்டப்பட்டாலும் பின் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா என உணர வேண்டும். நாம் இன்னும் 1000 வருடம் தவம் செய்தாலும் கூட நாம் செல்ல முடியாத ஒரே ஒரு இடம் அம்மாவின் கருவறை. வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி, வணக்கம். என்னோட பேர் தியாகு. நான் படித்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ டெக்னீஷியன் வந்து படிச்சிருக்கேன். ஃபோன் நம்பர் வந்து 9894970355. நன்றி.
திரு தாத்தங்கேற்பட்டை தியாக அவர்களுக்கு ஜோதிட மாமணி என்ற பட்டம் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. கால விதான பத்ததி ஜாதக தத்துவம் என்ற நூல் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.